இவங்கெல்லாம் ஊடகவியலாளர்கள்னு சொல்கிறதா என்ன பேரில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. போலீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய இடத்துல ஏற்பாடு பண்ணிருக்கணும், செய்ய தவறிட்டாங்க. போலீஸ் ஏன் ஒழுங்குபடுத்தலை? இதெல்லாம்
அந்த கேள்வி நியாயம் போல தானே இருக்குது.
ஆமாம் கேட்குறாங்க. இப்போ இது என்ன, ஏன் அந்த இடத்துல கொடுத்தாங்க, இதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. நேற்று வந்து அந்த இடத்துக்கு கேட்டு அவங்க கொடுத்த விண்ணப்பம் ஒன்று சோஷியல் மீடியாவில் வந்திருக்குது. இன்னைக்கு இந்து பேப்பர்லேருந்து இதை நான் படிக்கிறேன். இதை பற்றி நிறைய வதந்தி பரவிட்டு இருக்கிறதுனால இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஒப்பீட்டளவில் ஹிந்து நாளேடு வந்து நம்பத்தகுந்த நாளேடு என்பதனால அவங்களோட ரிப்போர்ட்டிங், கண்ணோட்டம் ஏதாவது வேணா இருக்கலாம் ரிப்போர்ட்டிங்கில். Senior police official said T V K functionaries refused to conduct the meeting in an open space at Karur.
திறந்த வெளியில நடத்த
திறந்த வெளியில் நடத்த கேட்டு டிவிகா நிர்வாகிகள் மறுத்துவிட்டனர். அடுத்தது, T V K functionaries presented a list of four spots including bus stand roundabout and light house in Karur. பேருந்து நிலையத்தை சுற்றி இருக்கிற அந்த ரவுண்டானா, லைட் ஹவுஸு, இப்படி நாலு இடங்களை வந்து கொடுத்தாங்க. They were thickly populated business areas. The police refused permission. Instead, the police granted permission for the meeting at Velusamipuram on the Karur Erode road. எங்க அங்கே தான் எடப்பாடி ரெண்டு நாள் முன்னால நடத்தினாரு. அந்த இடங்கள் கொடுக்க முடியாது இது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திறந்த வெளியில சொன்னோம் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ வந்திருக்குது. இதுல வந்து ரகசியம்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ எப்படியுமே போலீஸுக்கு வந்து இவங்க ரெக்வசிஷன் எழுதி கொடுத்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க, இதுக்கான ஆவணங்கள்லாம் இருக்கும்.
டாக்குமெண்டேஷன் ஆயிருக்கும்.
யாரும் அதெல்லாம் மறைக்கலாம் முடியாது. அப்போ இதை பத்தி யாராவது வதந்தி பரப்புறாங்கன்னா, இந்த மதன் கௌரின்னு ஒருத்தர் நான் இந்த நைட்டு பார்த்தேன் நான், பெரிய திறந்த வெளியில கொடுத்துருக்கணும், இவங்க வந்து ஒரு கலவரத்துக்கு வந்து தூண்டுறாங்க. விஜய் ரசிகர்கள் விவரம் புரியாதவங்க, இவ்வளோ சாவு நடந்திருக்கு இல்லையா, அப்போ ஏதோ போலீஸால தான் இது நடந்துருச்சு அல்லது திமுக அரசால தான் நடந்துருச்சு என்ற கருத்தை உருவாக்குவதற்காகவே இப்போ மதன் கௌரி பேசியிருக்காரு, ரெட் பிக்சல் அப்படி பேசுறாங்க. இவங்க எல்லாருமே இவங்களுடைய நோக்கம் வந்து ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவது, இந்த பணத்துல ஏதாவது காசு பண்ண முடியுமான்னு பாக்குறது.